Omsakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைத்து நீ கேட்ட வரங்களை உனக்கு அள்ளித்தரவே ஆதிபராசக்தி உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. இன்று யாருக்கும் கிடைக்காத மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உனக்கு கிடைக்கப் போகின்றது. என்னை நீ முழுமையாக சரணடைந்து விட்டாயல்லவா? அப்படியென்றால் உனக்கான வரம் ஒன்று இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. என்னை சரணடைந்த ஒருவர் தனது எதிர்காலத்தை பற்றி, என்னை சரணடைந்த ஒருவர் தன்னுடைய எதிர்காலத்தை பற்றியும் இப்பொழுது உள்ள இக்கட்டான சூழ்நிலை பற்றியும் கவலை கொள்ளக்கூடாது. வீண் கவலை எந்த விதத்திலும் பலன் தராது. மாறாக நீ என் மேல் நம்பிக்கை இல்லாமையை அது காட்டுகின்றது. நடப்பது எல்லாமே எனது விருப்பப்படிதான் நடந்து கொண்டிருக்கின்றது. நீ வேண்டியது எல்லாம் நான் கொடுத்து விடுவேன் என்பது முற்றிலும் தவறான கருத்து. உன்னுடைய கடந்த காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் நான் நன்கு அறிவேன் தங்கமே. ஆனால் என் குழந்தைகளுக்கு எது நன்மையோ அதை மட்டுமே நான் தருவேன். கலங்காமல் இரு தங்கமே. சில வாயிற்கதவை நான் திறந்தேன், உன் மனம் அதை ஏற்கவில்லை. என்னை நோக்கி நீ வேண்டுதல் செய்ய துவங்கிய நேரத்திலேயே உனக்கு பதில் தரும் வேலைகளை நான் துவங்கிவிட்டேன் என்பதையும், அதனால்தான் நீ சோதனைகளை அனுபவிக்கின்றாய் என்பதையும் பல முறை நான் உனக்கு அறிவுறுத்தி வைக்கின்றேன். இப்பொழுதும் அதை நான் உனக்கு நினைவுபடுத்துகின்றேன். கலங்காமல் இரு தங்கமே. உனக்கு வேண்டியது தாமதமானாலும் தப்பாமல் கிடைக்கும். நல்ல இடத்திலும் தகுந்த நேரத்திலும் உன்னை ஓடி வந்து நான் காப்பேன் தங்கமே. என் பாதங்களில் வீழ்ந்து கிடக்கும் உன்னை ஒரு பொழுதும் நான் கைவிட மாட்டேன். இவ்வுலகில் உன்னை முழுவதுமாக அறிந்து வைத்திருப்பவள் நான் மட்டுமே. என்னுடைய அருள் உனக்கு கிட்டினாலும் கிட்டாவிட்டாலும் என்னுடைய காலடியை விட்டு நீ விலக மாட்டாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். அன்பாக இருக்கும் உன்னை நான் எப்படி விட்டு விடுவேன்? என்னுடைய கருணை பார்வை உன் மீது பட்டுவிட்டது தங்கமே. என்னுடைய அருள்மழையை நான் உன் மீது பொழியப் போகின்றேன். இதற்கிடையில் உன்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டம் வரப்போகின்றது. உன்னுடைய பூஜை அறையில் எனது சித்திரத்தையும் சிலை ரூபத்தையும் வைத்து நீ வழிபடுகின்றாய். தினமும் வழிபடு தங்கமே. தவறாமல் எனக்கு விளக்கேற்று. ஆம், விளக்கேற்றுவது எனக்கு மிகவும் பிடிக்கும். அந்த அளவுக்கு விளக்கேற்றுதல் முக்கியமாகும். அந்த எண்ணெய் தன்னையே எரித்து கொண்டு ஒளி தருவது போல் உன் வாழ்க்கையில் சந்தோஷம் எனும் ஒளி தரவே விளக்கேற்ற கேட்கின்றேன். நீ தீபம் ஏற்றி என்னை வழிபட்டால் உன் கர்மாவை எரித்து ஆன்மாவை தூய்மையாக்கி வாழ்வில் சந்தோஷம் எனும் ஒளியை நான் உனக்காக கொடுப்பேன்.
எப்பொழுதும் என்னையே நினைத்து கொண்டிரு. எத்தனை சங்கடங்கள் வந்தாலும் நான் உன்னை விட்டுவிட மாட்டேன் என்பதையும் முழுமையாக நீ நம்பு. சந்தோஷமாக இரு. மன நிம்மதி மற்றும் செல்வங்கள் அனைத்தையும் உனக்கு வாரி வழங்கும் அந்த நல்ல காலம் இப்பொழுது வந்துவிட்டது. நம்பிக்கையோடும் பக்தியோடும் நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நொடியும் உன் துயரத்தை போக்க நானே வருவேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நான் இருக்கிறேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபரா சக்தி.